உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் பதினைந்தாம் வாரம் சனி, ஆண்டு இரண்டு, முதல் வாசகம் மீகா இயல் ரெண்டு, இறைவாக்கியங்கள் ஒன்று முதல் ஐந்து முடிய. மிக்கா என்னும் சொல்லுக்கு ஆண்டவருக்கு நிகர் யார் என்பது பொருள். இவர் கிமு ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். இறைவாக்கினர்கள் ஓசே, எசாயா ஆகியோரின் சமகாலத்தவர். மெஸ்ஸியா பெத்லகேமில் பிறப்பார் என்ற இறைவாக்கு இவரது. சீர வேண்டிய இடத்தில் சீறுவதும் அனுதாபப்பட வேண்டிய பொழுது ஆறுதல் கூறுவதும் இவரது இயல்பு. அநீதியை எதிர்த்து நீதிக்காக வாதாடுகிறார். செல்வந்தரின் கொடுமை. தீய செயல்கள் திடீரென தோன்றுவதில்லை. அவை எண்ணத்திலே கருவாகி சொல்லில் வெளியாகி செயலாக மாறுகின்றன. அயலான் ஆண்டவனின் படைப்பு என்பதை இறை மக்களை மறந்து அவர்கள் நிலத்தை ஆக்கிரமித்து வீடுகளை கொள்ளையடித்து மக்களை கொத்தடிமைகளாக்குவதைக் கண்டு குமுறுகிறார். தங்கள் படுக்கைகளின் மேல் சாய்ந்து தீச்செயல் புரிய திட்டமிட்டு கொடுமை செய்ய முயல்வோருக்கு ஐயோ கேடு. மனது சுத்தமானால்தான் சொல்லும் செயலும் தூயதாய் இருக்கும். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண். உள்ளமே தீமைகளின் உற்பத்தி சாலை. இரவில் திட்டமிடுவதை தீயோர் பகலில் செய்து முடிக்கின்றனர். வயல்வெளிகளில் மீது வயல்வெளிகள் மீது ஆசை கொண்டு அவற்றை பறித்து கொள்கிறார்கள். வீடுகள் மேல் இச்சை கொண்டு அவற்றை கைப்பற்றி கொள்கின்றார்கள். ஆண்களை ஒடுக்கி அவர்கள் வீட்டையும் உரிமை சொத்தையும் பறிமுதல் செய்கின்றார்கள். என்றும் அதே நிலை. செல்வந்தர்கள் பணப்பலத்தால் ஆள்பலத்தால் மற்றவர்கள் நிலத்தை கவர்ந்து கொள்வது, வட்டிக்கு பணம் கொடுத்து மற்றவர் வீட்டையும் பொருளையும் தன்னுடையதாக்குவதும் செல்வந்தரின் தொழில். தனிப்பட்ட மனிதன் மட்டுமன்று, செல்வ நாடுகளும் வறிய நாட்டிற்கு உதவும் பாவனையில் அதை மேலும் சுரண்டுகிறது.
இறைவனது படைப்பாகிய மண்ணும் பொன்னும் அனைவருக்கும் சொந்தம் என்பதை அதிகார வர்க்கம் மறக்கிறது, மாற்றுகிறது. மற்றவர் மண்ணை அபகரிக்கிறது. இத்தகைய அநீதியைக் கண்டு எசாயா அலறுகிறார். வீட்டோடு வீடு சேர்ப்பவர்களே, வயலோடு வயல் இணைத்து கொள்பவர்களே, உங்களுக்கு ஐயோ கேடு. பிறருக்கு இடமில்லாது நீங்கள் மட்டும் தனித்து நாட்டில் வாழ்வீர்களோ? எசாயா ஐந்து எட்டு. நானும் எசாவை போல் அநீதி புரியும் மக்களை, அவர்களுக்கு துணை போகும் மக்களை சாடுவேனா? கடவுளின் திட்டம். இறைவன் என்றும் ஏழை எளியோர் பக்கமே இருக்கிறார். இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். அவர் எல்லா நெருக்கடியினின்றும் அவனை விடுவித்து காத்தார். திருப்பாடல் முப்பத்தி நான்கு ஆறு. அபலைகளின் கண்ணீர், அகதிகளின் அழுகை, கைம்பெண்களின் கலக்கம், ஏழைகளின் ஏக்கம், எங்கெல்லாம் மக்கள் நசுக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் இறைவனை காண முடியும். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார். பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார். லூக்கா ஒன்று. ஏழைகளை கொடுமைப்படுத்துவோரை தண்டிக்க கடவுள் திட்டமிடுகின்றார். இறைவனின் தண்டனையினின்று உங்கள் தலையை உங்களால் விடுவிக்க இயலாது. நீங்கள் இருமாந்து நடக்க மாட்டீர்கள். ஏனெனில் காலம் பொல்லாததாய் இருக்கும். ஏழைகளை கொடுமைப்படுத்துவோர் இறைவனின் சாபத்திற்கு உள்ளாவார் என்கிறார் ஆண்டவர். எனவே சமுதாயத்தில் ஒருவன் மற்றவனுக்கு எதிராக செய்யும் குற்றம் அவனை மட்டும் பாதிப்பதில்லை, இறைவனையும் பாதிக்கிறது. ஒவ்வொரு சமூக அநீதியும் இறைவனுக்கு எதிராக பாவம். நான் செய்யும் ஒவ்வொரு சமுதாய அநீதியும் இறைவனுக்கு எதிரானது என்பதை உணர்கின்றேனா? இரண்டாம் வாசகம் நற்செய்தி மத்தேயு இயல் பன்னிரண்டு இறைவாக்கியங்கள் பதினான்கு முதல் இருபத்தி ஒன்று முடிய. இயேசுவின் சொல்லிலும் செயலிலும் குற்றம் கண்டு அவரை வீணிலே வம்புக்கிழுத்து அவரை ஒழித்து கட்ட முயலுகின்றனர் பரிசேயரும் மறைநூல் அறிஞரும்.
இயேசுவோ தான் பொறுமையின் சிகரம், சினங்கொள்ள தாமதிப்பவர் என்பதை தன் செயலால் நிரூபிக்கிறார். எசாயா பாடிய பாசுரத்தின் ஒரு பகுதியை மேற்கோள் காட்டி இதுவே எதிர்பார்க்கப்பட்ட மெஸ்ஸியா என்பதை குறிப்பிடுகிறார் மத்தேயு. யாவேயின் ஊழியன். தவறு செய்த மக்களை தண்டித்து திருத்துவதற்காக பாரசீக மன்னன் சைரஸை யாவே கருவியாக கையாண்டார். எசாயா நாற்பத்தி ஐந்து ஒன்று. இதோ நம் ஊழியன், அவரை நாம் ஆதரிக்கிறோம். அவர் நம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர். அவரிடத்தில் நம் உள்ளம் பூரிப்படைகிறது. அவர் மேல் நம்முடைய ஆவியை தங்க செய்வோம். இந்த இறைவாக்கு அன்றைய நிகழ்காலத்தில் சைரஸையும் எதிர்காலத்தில் வர இருக்கும் மெஸ்ஸியாவையும் குறிக்கும். ஆண்டவரின் திருமுழுக்கு வேளையில்தான் அவர் வெளிப்படையாக பலர் முன்னிலையில் தந்தையின் அன்பார்ந்த மகன் என அறிமுகமாகின்றார். நீரே என் அன்பார்ந்த மகன், உம்மிடம் நான் பூரிப்படைகிறேன். அதே வேளையில்தான் ஆவியானவர் புறா வடிவில் இயேசுவில் இறங்கினார். அதே ஆவியானவர் தான் அவரை பாலைவனத்திற்கும் அழைத்து சென்றார். மார்க்கு ஒன்று பதினொன்று பனிரெண்டு. இயேசு உருமாறிய பொழுது தந்தையின் குரல் மீண்டும் ஒலிக்கிறது. மத்தேயு பதினேழு ஐந்து. யாவேயின் உண்மை ஊழியன் இயேசுவே ஆவார். அவருக்கு நான் செவிசாய்க்கின்றேனா? அமைதியின் அண்ணல். இறைவனை பிரிந்த மனித சமுதாயத்தை மீண்டும் அவருடன் இணைத்து இறைவனுடன் அமைதி செய்து வைக்கவும், மக்கள் மனதிலே அமைதியை ஏற்படுத்தி அனைவரும் ஒற்றுமையாக வாழ வழிவகுக்கவே இறைமகன் மனிதரானார். அவருடைய பெயரோ வியத்தகு ஆலோசகர், அமைதியின் மன்னர். எசாயா ஒன்பது ஆறு. நாம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கடவுளுடன் சமாதானம் கொண்டிருக்கிறோம். ரோமையர் ஒன்று ஐந்து. சமாதானம் செய்து வைப்பதையே தன் பணியாக கொண்ட இயேசுவிடம், சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களை இளைப்பாற்றுவேன், நான் சாந்தமும் மனத்தாட்சியும் உள்ளவன் என்பதை என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறிய இயேசுவிடம் மத்தேயு பதினொன்று இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது ஆணவத்தையோ ஆர்ப்பாட்டத்தையோ காண முடியாது. எனவேதான் இவர் சச்சரவு செய்ய மாட்டார், கூக்குரலிடவும் மாட்டார். அறம் வெற்றி பெற செய்யும் வரை இவர் நெறிந்த நாணலை முறியார், புகையும் திரியை அணையார், புற இனத்தார் இவர் பெயரில் நம்பிக்கை வைப்பர் என்ற எசாயா இறைவாக்கு நிறைவேறியுள்ளது என்கிறார் மத்தேயு. நெறிந்த நாணலை மேலும் முறித்து அழித்து விடலாம், அல்லது அதை நிமித்து அதை பாதுகாக்கலாம். அப்படியே வெந்து நொந்த உள்ளங்களை வேர் போன்ற பார்வையால் கடும் சொற்களால் மேலும் நோக செய்து அழித்து விடலாம். அப்படி செய்ய மாட்டார் இயேசு. மாறாக கனிந்த பார்வையால் இதமான சொற்களால் அவர்களை கரையேற்றுவார். பரிசேயர் எழுந்து பாவத்தில் பிடிபட்ட பெண்ணை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்று வாதாடிய பொழுது, உங்களில் பாவம் இல்லாதவன் முதல் கல் போடட்டும் என்று கூறி பாவிகளுக்காக பரிந்து பேசிய கருணாமூர்த்தி இயேசு. யோவான் எட்டு ஒன்று பதினான்கு. அப்படியே நம்பிக்கை ஒளி மங்கும் நிலையிலுள்ள உள்ளங்களையும் வரவேற்று அவ்வொளி மீண்டும் ஒளிர செய்யும் ஒப்பற்ற நம்பிக்கையூட்டி புகையும் திரியை அணைக்காத புனித ஊற்று இயேசு. அனைவருக்கும் மீட்பு உண்டு என்ற நம்பிக்கையை ஊட்டிய நல்லாயன் இயேசு. என் துன்ப வேளையில் இவரிடம் அடைக்கலம் தேடுகிறேனா? தேடுவோம். ஆண்டவரின் அருள் வளம் பெறுவோம். ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.